ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome back to our channel. இன்றைக்கி நாம் வித்தியாசமான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா தான் இந்த கடுகு குட்டியை போடணும். கொஞ்சமாக கடுகு அப்படியே தூவி விடுங்க. எண்ணெய் சூடாகிடுது. இப்போ கடுகு டக்கு டக்கு டக்குன்னு வெடிக்கும் பாருங்கள். வெடித்ததுக்கு அப்புறமா தான் அடுத்து ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு வெடிக்குது பார்த்தீங்களா? கடுகு நல்லா வெடிச்சிருது. இப்போ நம்ம அடுத்து என்ன போட போகிறோன்னா, கொஞ்சமாக பூண்டு அப்படியே க்ரஷ் பண்ணி வச்ச அந்த பூண்டை அழகாக சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு எண்ணெயில் போடும்போது ஒரு வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஒரு மூணு பட்டை மிளகா சேர்த்துங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க பட்டை மிளகா. நான் இப்போ மூணு சேர்த்துருக்கேன். அப்படியே இந்த பூண்டோட இந்த பட்டை மிளகா நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். இப்போ ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை அப்படியே குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த பூண்டோட அழகாக வதக்கிக்குங்க. அந்த ஒரு கண்ணாடி பதம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் சூப்பராக அடிப்பொலியாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு தக்காளி, அது நான் இங்கே நாட்டு தக்காளி தான் எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டில் நம்ம நாட்டு தக்காளி அடிச்சுக்கிறதுக்கு பெங்களூர் தக்காளியில் முடியவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த தக்காளி அந்த வெங்காயத்தோட சூப்பராக வதக்கிக்குங்க. இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இவங்க மூணு பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அவங்க வாசனை சூப்பராக இருக்கும் வதக்கும் போது. இப்போ லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துங்க. இந்த மஞ்சள் பொடியோடு சேர்த்து அந்த காய்கறிகளை வதக்கும் போது ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் நான் இப்போ சேர்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துங்க. இதோடு சேர்த்து அந்த காய்கறிகளை சூப்பராக வதக்கிக்கலாம். இப்போ கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துங்க. இது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம உப்பையும் சேர்த்துனோம்னா அந்த காய்கறிகளெல்லாம் சூப்பராக நல்லா மேஷாக வதங்கிடும். இப்போ இந்த காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, சில்லி பவுடர் எல்லாத்தையும் அந்த காய்கறியோடு நல்லா வதக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுது. இந்த டைமில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி நம்ம இங்கே கரைச்சி வச்சுருக்கிற ஒரு பவுலில் வச்சுருக்கோம் பார்த்துங்க, அதை அப்படியே சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ஒரு டூ மினிட்ஸ் கிட்டக்க அந்த புளி தண்ணி புளி தண்ணியில் இந்த காய்கறியெல்லாம் வெந்துடுது. சூப்பர். ஆஹா, ஒரு வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் ஜீரகத்தை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதோட நம்ம இந்த கடலைப்பருப்பு, பட்டை மிளகா, ஜீரகம் இது மூணையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த புளி தண்ணியில் காய்கறி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நம்ம இங்கே யூஸ்வலாக நம்ம வீட்டில் பால் காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பால் காயம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இப்போ நம்ம அந்த தேங்காய் ஜீரகத்தை நல்லா அரைச்சாச்சு. அதை இந்த மிக்சியில்
போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் பேஸ்ட் போட்டோம் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பக்கத்தில் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த கடலைப்பருப்பு மிக்ஸை அரைச்சோம், அதை வடை பருவத்துக்கு அரைச்சி வச்சுட்டு அதை ஆவியில் வேக வச்சு வச்சுக்கலாம். இதுதான் மெயினான பார்ட். அந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு மெயினான பார்ட் இதுதான். கால் மணி நேரம் இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டாமல் வரணும் அந்த பருப்பு உருண்டை. இப்போ அந்த கொதிச்சுட்டு இருக்கிற அந்த குழம்புல டடாங் ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. அந்த பால்ஸ் டடாங் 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 டிங் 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 சூப்பராக எல்லா உருண்டையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதாங்க அதோட மெயின் பார்ட்டு. இந்த பருப்பு உருண்டை குழம்புல மெயின் பார்ட்டு இதுதாங்க. இப்போ அழகாக லைட்டாக அப்படி கிண்டி விடுங்க. பருப்பு உருண்டை உடையாது, கவலைப்பட வேணாம். அழகாக கிண்டி விடுங்க. ஆஹா, சூப்பரான ஒரு வாசனை ஃப்ரெண்ட்ஸ், அடி பொலி. ஆஹா, கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். சூப்பரான இந்த ரெசிப்பியை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? அஹ், அவ தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?